ஜப்பான் சிவாதீனம் பாலகும்ப குருமணி அவர்கள் ஒரு 5 மணித்துளிகள் முருகனுக்கும் ஜப்பானுக்கும் என்ன தொடர்பு என்பதை சொல்ல இருக்கின்றார்கள். செவிக்குளிர கேட்போம்.
கசட தபர வல்லினம் நயன நமன மெல்லினம் எரளவள இடையினம் யாரும் இங்கே ஓரினம் என்று தமிழ் தமிழன் தமிழன் என்பவன் வேற்றுமையில் ஒற்றுமை காண்பான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற சித்தர்களின் வழிகாட்டுதலை, தமிழர்களின் கலாச்சாரத்தை, தமிழர்களின் பண்பாட்டை ஜப்பானியர்கள் அப்படியே பின்பற்றி வருகிறார்கள். இதற்கு நான் ஜப்பானிய மொழியிலேயே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முருகா என்றால் ஜப்பானிய மொழியிலே மூ என்றால் இல்லை என்ற அர்த்தம், ரூ என்றால் அருவம் உருவம் என்ற அர்த்தம், கா என்றால் கர்வம் என்ற அர்த்தம். எவன் உருவமாக இருந்தாலும் அருவமாக இருந்தாலும் கர்வமற்றவனாக இருக்க வேண்டும், அதுவே அழகு என்று ஜப்பானிய மொழியிலே முருகனை பற்றி விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். மயில், ஏன் முருகன் அங்கே மயில் வைத்திருக்கிறார் என்றால் அது ஜப்பானிய மொழியிலே சித்த தத்துவத்தை, முருகன் தத்துவத்தை நமக்கு விளக்குகிறது. மயில் என்றால், மா என்றால் ஜப்பானிய மொழியிலே உண்மை என்ற அர்த்தம், இல் என்றால் இருத்தல் என்ற அர்த்தம். உண்மையில் இருத்தல், உண்மையில் இருந்தால் உன் வாழ்க்கை வண்ணமலராய் இருக்கும் என்பதைத்தான் மயில் என்ற முருகர் தன் வாகனமாய் வைத்திருக்கிறார். அது சரி, ஏன் கொடியில் சேவல் வைத்திருக்கிறார்? சேவல் என்பதற்கும் ஜப்பானிய மொழியிலே விளக்கம் என்பது நமது தமிழ் மொழியிலே சேவை என்று சொல்வோம். சேவை என்றால் தொண்டு. அதே மாதிரி ஜப்பானிய மொழியிலும் சேவை என்றால் செவா என்பார்கள். அதாவது சேவல் கோழி என்பது கொக்கரக்கோ கொக்கரக்கோ என்று கூவும். அந்த நாம் அந்த கோழி, அந்த சேவலின் கூவலை கேட்டு நாம் எழுந்திருப்போம். கொக்கரக்கோ என்றால் ஜப்பானிய மொழியிலே உள்ளம் இங்கே இருக்கிறது, இறை இங்கே இருக்கிறது, நான் இன்று சேவை செய்ய போகிறேன், என் உள்ளத்தில் இறை இருக்கிறான், என் உள்ளத்தில் இறை இருப்பதை உணர்ந்து நான் சேவை செய்ய முற்படுகிறேன் என்ற ஜப்பானியர்கள் உணர்வதனால்தான் அவர்கள் ஒவ்வொரு பொருளை உருவாக்கும் பொழுதும் அது உலகத்தரமானதாகவும் அது உண்மைத்தன்மை கொண்டதாகவும் உலக சமுதாயத்திற்கு பயன்பாட்டுள்ள பொருளாகவும் இருக்கின்றது.
தமிழ் மொழியிலே நாம் முருகர் அரவம் என்று சொல்வோம். பாம்பு, பாம்பு ஏன் கீழே இருக்கின்றது? அரவம், அரவம் என்றால் ஜப்பானிய மொழியிலும் அரசோய், அராய் என்பார்கள். அராய் என்றால் கொடியவன். அந்த கொடிய குணங்களை நாம் உயர்த்தி மயில் குணம் உண்மையில் இருத்தல் என்ற நாம் அந்த உண்மையில் இருப்பதன் மூலம் வாழ்க்கை வண்ணமலராய் இருக்கும் என்று ஜப்பானிய மொழியர்கள் தமிழர்களின் வாழ்வியலை, முருகனின் தத்துவத்தை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் இன்றும் சிவன், சிவா, சிவா என்றால் ஜப்பானிய மொழியிலே சி என்றால் இறப்பு, வா என்றால் ஒன்று சேர்தல், இறப்பில் ஒன்று சேர்தல், அதுதான் சிவா. சிவா கண்ணதாசன் சொல்வது போல் பூஜ்ஜியத்தில் இருப்பான் இறைவன் என்கின்ற மாதிரி சிவா, சிவா என்றால் ஜப்பானிய மொழியிலே இப்பொழுது நாம் இறைவா என்கிறோம். ஜப்பானிய மொழியிலே இறைவா என்றால் அமைதியாக ஒன்று சேரும் இடம் இறைவா என்று ஜப்பானிய மொழியிலே அப்படியே உச்சரிப்பும் சரி, அதனுடைய அர்த்தமும் சரி, அதனுடைய எல்லா விளக்கமும் சரி, நாம் தமிழர்கள் என்பதை அவர், நான் ஜப்பானிய மொழியில் பயின்றவன். ஜப்பான் மொழியை நான் பயின்றிருக்கும் பொழுது அங்கிருக்கிற பேராசிரியர்கள் எங்கள் ஜப்பானிய மொழி தமிழ் மொழியிலிருந்து வந்தது என்று அவர்கள் எங்களுக்கு புத்தகம் கொடுத்தார்கள். நான் தமிழ் மொழியை ஆராய்ச்சி, ஜப்பான் மொழி ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது நான் எவ்வளவோ சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த ஜப்பானிய மொழியில் ஜப்பானியர்கள் தமிழர்கள் மீதும் முருகனின் மீதும் சிவனின் மீதும் அளப்பரிய அன்பும் அவர்கள் பற்றுதலும் வைத்திருக்கிறார்கள்.